ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செய்கிறது பால் சுறாங்க. இதை நான் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தேடிட்டு இருந்தேங்க. ஆனால் இந்த சுறா, பால் சுறா கிடைக்கவே இல்லை எங்கள் ஊரில். இப்போ தாங்க கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நான் நழுவ விட்டுருவேனா? அதனால் போயிட்டு பார்த்த உடனே இது இருக்கிறதுலே இது தாங்க பெருசாக இருந்தது. ஒரு 700 கிராம்ஸ் தான் வந்தது. ஸோ வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து அங்கேயே க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வானல் நல்லா சுறாவை நல்லா அதை மஞ்சள் போட்டு கழுவிட்டேன். கழுவின பின்னாடி கொஞ்சம் சுடு அடுப்பில் வானல் வச்சு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு, அதுக்கப்புறம் அதுலேயும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு பால் சுறாவை வேக வச்சிட்டோம். வேக வச்சு எடுத்துகிட்டு அது மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்க ஃப்ளஷ் எல்லாம் இது பண்ணிவிட்டு, சரி நம்ம சுறா புட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வானலை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் பால் சுறாவை நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷாக வர்றதுக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு இது பண்ணிட்டேன். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி என்னோடய டேஸ்ட்டுக்கு. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டோம். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாலும் அப்பயும் அந்த ஸ்மெல் வரக்கூடாதுன்னுக்கோசரம் இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு சுறாவை நல்லா ஃப்ளஷெல்லாம் இது பண்ணியிருந்தோம். அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டோங்க. நல்லா வறுத்த பின்னாடி இதோ பாருங்கள், சூப்பரான பால் சுறா.